தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த முப்பத்தி ஒரு நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். பிரான்சில் உள்ள பெல்லவோய்சின் என்ற சிறிய கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் எஸ்டல் ஃபேக்கெட் என்ற பெண்மணிக்கு அன்னை மரியா காட்சி கொடுத்தார். எஸ்டல் கடும் நோயால் அவதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தார். மருத்துவர்கள் அவருக்கு வாழ்வதற்கான நம்பிக்கை இல்லை என்று கூறிவிட்டனர். இந்த சூழ்நிலையில் பிப்ரவரி பதினான்காம் தேதி அன்னை மரியா அவருக்கு முதன் முதலாக காட்சியளித்தார்.
ஐந்து காட்சிகள் வரை அன்னை மரியா அவருக்கு தோன்றி அவரது நோயை குணப்படுத்துவதாக உறுதியளித்தார். ஐந்தாவது காட்சியின் போது எஸ்டல் முற்றிலுமாக குணமாகி மீண்டும் ஆரோக்கியமான வாழ்வை பெற்றார். இந்த காட்சிகளில் அன்னை மரியா பல முக்கியமான செய்திகளை எஸ்டலுக்கு வழங்கினார். அதில் முக்கியமானது இயேசுவின் திரு இருதயத்திற்கு பக்தியை காணிக்கையாக்குவது மற்றும் இரக்கத்தின் அன்னை என்ற பெயரில் தன்னை வணங்குவது. இந்த பக்தியின் அடையாளமாக ஒரு திரு இருதய ஸ்காப்புலர் பற்றியும் அன்னை மரியா குறிப்பிட்டார். எஸ்டலின் இந்த அனுபவங்கள் குறித்து விசாரிக்க அப்போதைய பேராயர் ஒரு குழுவை அமைத்தார். பல விசாரணைகளுக்கு பிறகு இந்த நிகழ்வுகள் தெய்வீகமானவை என உறுதி செய்யப்பட்டது. இதன் பிறகு அன்னை மரியா காட்சியளித்த இடத்தில் இரக்கத்தின் அன்னை திருத்தலம் கட்டப்பட்டது. அண்மையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் இந்த திருத்தலத்திற்கும் அங்கு நடைபெறும் பக்தி முயற்சிகளுக்கும் அங்கீகாரம் வழங்கினார். இது பெல்லவோய்ஸின் அன்னை மரியா மீதான பக்தியை மேலும் உறுதிப்படுத்தியுள்ளது. எஸ்டல் பர்கெட் குணமடைந்த பிறகு டொமினிக்கன் துறவு சபையில் இணைந்து தன் வாழ்நாள் முழுவதும் இறைப்பணி செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். பெல்லவோய்ஸின் திருத்தலம் இன்றும் அன்னை மரியாவிடம் இறைவனின் இரக்கத்தை கேட்கும் ஒரு முக்கிய இடமாக திகழ்கிறது. இந்த திருத்தலத்திற்கு வரும் விசுவாசிகள் இயேசுவின் திரு இருதய பக்தி மற்றும் அன்னையின் பரிந்துரை மூலம் பல நன்மைகளை பெறுகின்றனர்.
சதா சகாய மாதா, சத்திய தெய்வத்தாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா. சதா சகாய மாதா, சத்திய தெய்வத்தாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா.
துன்பத்தில் வாடும் மக்கள் ஆயிரம் ஆயிரமாய், துன்பத்தில் வாடும் மக்கள் ஆயிரம் ஆயிரமாய், கண்ணீர் கனலாய் நின்று உம்மையாம் கெஞ்சுகிறோ. சதா சகாய மாதா, சத்திய தெய்வத்தாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா. இதோ உன் அன்னை என்று என் மீட்பர் சொன்னார். இதோ உன் அன்னை என்று என் மீட்பர் சொன்னார். இம்மையில் எம்மை தேற்ற உனையன்றி யாரம்மா? சதா சகாய மாதா, சத்திய தெய்வத்தாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா. சதா சகாய மாதா, சத்திய தெய்வத்தாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும், குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன. இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும். தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.